வணக்கம். இன்னைக்கு நம்ம Amrutha channel என்ன பார்க்க போகிறோம்னா, கொடையில் சிறந்தவர் யார் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு குட்டி கதை. ஒரு சமயம் தர்மர் கிருஷ்ணரை பார்த்து கேட்குறாங்க, பாண்டவர்களாகிய நாங்கள் நல்லவர்கள் தானே அப்படின்னு. அதில் என்ன சந்தேகம், அதனால தானே உங்கள் கூட நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. எங்களின் குணங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. எது வந்தாலும் நீதியின் பக்கம் நிற்கும் துணிவு, நன்கு உதவும் தன் பண்பு, ஏழைகளுக்கு இறங்கும் குணம், இப்படி நல்ல பண்புகள் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தான தர்மம் அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு கிருஷ்ணர். அப்படின்னா கொடையில் சிறந்தவர் கர்ணன் அப்படின்னு ஊர் உலகமே பாராட்டுதே, நாங்கள் எந்த வகையில் கர்ணனை விட குறைஞ்சிட்டோம் அப்படின்னு கேட்குறாங்க. கிருஷ்ணர் சிரிச்சிட்டு, நான் காட்டுறேன் வாங்கன்னு சொல்லிட்டு ஹஸ்தினாபுரத்தின் எல்லைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போன உடனே இரண்டு குன்றுகளை காமிச்சு, இது தங்க குன்று, இது வெள்ளி குன்று, இந்த இரண்டையுமே மாலை நேரம் முடியறதுக்குள்ளே தானமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியான்னு சொல்லிட்டு அவங்க தானம் கொடுத்துட்ருக்காங்க. அது குறையவே இல்லை. மாலை நேரம் நெருங்க போகுது. அப்போ மாலை நேரம் நெருங்கும் போது கிருஷ்ணர்கிட்ட தர்மர் சொல்கிறாரு, நாங்கள் கொடுத்துட்டே இருக்கோம், இன்னும் குறையவே இல்லை அப்படின்னு. அதை கேட்ட கிருஷ்ணர் சிரிக்கிறாரு. சிரிச்சிட்டு கர்ணனை வரவழைக்கிறாரு. கர்ணனும் வராரு. வந்த உடனே, இந்த குன்றுகள் அபூர்வமான குன்றுகள், இதை மாலை நேரம் முடியறதுக்குள்ளே தானமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ணனும் இப்படி பார்க்குறாரு. அங்கே ஒரு வயோதிகர் போயிட்டுருக்காரு. அவர்கிட்ட அந்த குன்றுகளை அப்படியே கொடுத்துட்றாரு. அப்போ தான் கிருஷ்ணர் சொல்கிறாரு தர்மர்கிட்ட, இதை யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்காம அப்படியே தூக்கி கொடுத்தார் இல்லையா கர்ணன், அதனால கொடையில் சிறந்தவர் கர்ணன் தான் அப்படின்னு சொல்கிறாரு. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, அள்ளி கொடுக்கணுமே தவிர கிள்ளி கொடுக்கக்கூடாது. இதுதான் கர்ணன் கொடையில் சிறந்தவன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா